தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பீனிக்ஸ் பறவையாக மாறிய காளியம்மாள் சீமானின் வளர்ப்பு சீமானையே மிஞ்சுகிறது அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது நாம் தமிழர் கட்சியின் ஒரு மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கவங்க தான் காளியம்மாள். காளியம்மாள்ங்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிஸாக தான் ஒரு காலத்தில் இருந்திருக்காங்க. நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளங்கலை வணிகவியல் மற்றும் முதுகலை மேலாண்மை பட்டம் படித்தவங்களாக இருந்தாங்க. இந்த கஜா புயல் பாதிக்கப்பட்ட போது நிறைய பேருக்கு உதவி கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் நாம் தமிழர் கட்சியுடைய அறிமுகம் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அது கிடைச்சதன் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா, நான் நாம் தமிழர் கட்சியில் சேரணும் அப்படிங்கிறத நினைறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சேர்ந்த உடனே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக அவங்க வட சென்னை மக்களவை தொகுதியில் வெற்றி வேட்பாளராக கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்டாங்க. அதற்காக அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் பெற்று அவங்க தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியிலும் அவங்க வேட்பாளராக நின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பிலையும் இருக்காங்க. எதற்கு இவர்களுக்கான அறிமுகத்தை தெளிவுபடுத்தி பேசுகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் பலரும் இருந்தாலும் கூட காளியம்மாளுக்கான அந்த இருப்பிடம் பற்றி மற்றவர்களுக்கு அந்த அளவுக்கு தெரிகிறதில்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீனவ குடும்பத்திலேருந்து வந்தவங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பம் மட்டுமே இருந்துகிட்ருக்கு. அதனை தாண்டி அவங்க வந்து ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காங்க, இரண்டு முறை தேர்தலில் போட்டிக்கிட்டு இருக்காங்கங்கிறதையும் நான் குறிப்பிடுறேன். அதனை தொடர்ந்து நான் இப்போ சில தினங்களுக்கு முன்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒண்டர் உமன் அப்படிங்கிற ஒரு விருது கிடச்சிருந்து, அதனை தொடர்ந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபீனிக்ஸ் பறவை அவார்டு அப்படின்னு சொல்லி ஒரு விருது கிடச்சிருக்கு. இதை கேட்கும் போதே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த விருதை வந்து பார்த்திங்கன்னா அம்மையப்பன் அகாடமி அவார்டு அப்படிங்கிற ஒருத்தவங்க தான் விருதை வழங்கியிருக்காங்க. காளியம்மாள் பிரகாசம் அவர்களுக்கு ஃபீனிக்ஸ் பேர்ட் அவார்டை வழங்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சீமான் அவர்களுடைய வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் எல்லாரையும் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அவங்க வாங்கின அந்த ஒண்டர் உமன் அந்த விருதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் பலரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கியிருந்தாங்க. பலரும் அப்படின்னு நான் யாரை குறிப்பிடுறேன்னா, இந்த தமிழ் தேசியத்தில் வளர்ந்து வரவர்களை வந்து பிடிக்காமல் இருக்கக்கூடிய அந்த திராவிட நபர்கள் தான் இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்காங்க. மேலும் அவர்களுடைய உடலுடைய நிறத்தை குறித்து கேலி பண்ணுவது, அவர்களை பார்க்க வேற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்ட மேனைக்கு அவங்கள வந்து எவ்வளவு வன்மத்தை கொட்டி தீர்க்க முடியுமோ அவ்வளோ தீர்க்கிறாங்க. ஆனால் எங்கேயும் சலிப்படையாத நம்ம அக்கா தொடர்ச்சியாக அடுத்தடுத்த விருதுகளை வாங்கிட்டு அவங்க எப்படி சமூக செயற்பாட்டாளராக இருந்தாங்களோ அப்படியே பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூடுதலாக நாம் தமிழர் கட்சியில் ஒரு பொறுப்பாளராக இருந்து இப்போ பயணிச்சுட்டு இருக்காங்க. மற்றபடி வேற ஒரு வித்தியாசமும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது இங்கே யார் யாரெல்லாம் சமூகத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களெல்லாம் இணைய வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அவர்கள் இணைவதன் மூலயமாக நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வெறும் கட்சி கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல் அது உன் அடையாளம், அது உனக்கான கட்சி, உன் மக்களுக்கான அனைத்து உரிமைகளுக்குமான கட்சி. அதனால தான் தொடர்ச்சியாக போராட்டங்களில் எல்லா இடத்துலையும் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கார். பல இடங்களில் வெற்றி அடைஞ்சு கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் அக்கா காளியம்மாள் அவர்கள் இப்போ வாங்கியிருக்க இந்த விருதை நினச்சி ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. மேலும் இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பின்னோட்டத்தில் தெரிவிங்க. அக்கா காளியம்மாளை உங்கள் முதல் முதல்ல நீங்கள் கேட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்து ஈர்ப்படைஞ்சிருப்பீங்களா, அது சம்மந்தமான ஏதோ ஒரு நிகழ்வு உங்கள் மனசில் தோணுச்சுனாலும் மறக்காமல் அதையும் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.